வணக்கம் நண்பர்களே. கடந்த 2-3 நாட்களாக வந்து யூடியூப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா biriyaniman கைது, அதை பற்றின டாக்ஸ் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிரியாணி மேனுக்கு ஆதரவாக சில பேர் வந்து கருத்து சொல்கிறாங்க, அவர் பண்ணது தப்பு அப்படிங்கிற பேரில் சில பேர் கருத்து சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த biriyaniman என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே அவருடைய வீடியோவில் ஒரு சில வீடியோக்கள் பார்க்கும்போது அவர் ரொம்ப ரொம்ப ஆபாசமாக தான் பேசியிருக்கிறார். ஸோ அது வந்து எந்த வகையிலும் ஏற்புடையதே கிடையாது. அவர் செம்மொழி பூங்காவை பற்றின அவரோட வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆபாசமாக அருவருக்கத்தக்கதாக இருக்குது. பூங்காவில் குடும்பத்தோடு போகிறவங்க சந்தோஷமாக இருக்கிறது பொழுதுபோக்கான ஒரு இடம்தான். ஸோ அந்த இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா தப்பு நடக்கிறத சுட்டி காட்டலாம். ஆனால் அதை வந்து வீடியோ பண்ணி எந்த வித ஆதாரமும் இல்லாமல் இப்படிலாம் நடக்குது, அதுவும் இரட்டை அர்த்த வசனங்களில் பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அவர் வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இது வந்து சமூக வலைதளங்களில் பேசு பொருளாச்சு. அதனால் அவர் வந்து மன அழுத்தம் காரணமாக தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாரு. லைவ்லேயே வந்து முயற்சி பண்ணார். அதன் காரணமாக வந்து அவர் அது ஒரு பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறமா அவர் மேலே புகார் கொடுக்குறாங்க, கைது பண்ணுறாங்க. இந்த மாதிரி யூடியூபர்களால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையான முறையில் நியாயமான முறையில் பொழுதுபோக்கு வீடியோக்கள் பண்ணி பணம் சம்பாதிக்கிற யூடியூபர்களுக்கு கூட தன்னுடைய திறமைகளை வெளிக்காட்டி வெளியில் கொண்டு வந்து அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிற யூடியூபர்கள் கூட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போது சமூக வலைதளங்கள் வந்து வரம்பற்று கட்டுப்பாடற்று இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அரசாங்கங்கள் வந்து சமூக வலைதளங்களை கட்டுப்படுத்தணும், வரைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்குது. அதுக்கு மேலும் மேலும் வலு சேர்க்கிற விதமாக தான் இந்த யூடியூபர்கள், சோசியல் மீடியா பிரபலங்கள் செய்கிற எல்லாமே இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கருத்தை நியாயமான முறையில் சொல்கிறதுக்கு நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதே சமயம் தனிநபர் தாக்குதல் இல்லாமல், ஆபாசம் இல்லாமல் நம்முடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நாம் நம்மளுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் அடுத்தவங்க வந்து இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அடுத்தவங்களை டீஃபேம் பண்ணி நம்ம ஃபேமஸ் ஆகுறது அப்படிங்கிறது என்றைக்குமே சரியான அணுகுமுறை கிடையாது. அது என்றைக்கு இருந்தாலும் அது நம்மளை கண்டிப்பாக வந்து பாதிக்கும். அதுக்கான பதிலை நம்ம சொல்லியே ஆக வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி மேன இந்த நபருக்கு நடந்திருக்குது. ஸோ சமூக வலைதளங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி வலைதளங்கள் மூலம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை வெள்ளத்தப்போ இந்த சமூக ஊடகங்கள் எவ்வளோ தூரம் உதவிகரமாக இருந்துச்சு அப்படிங்கிறது இந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு வரம் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட சில சமயம் அதுவே சாபமாகவும் இருக்குது. ஸோ அந்த சாபம் கிடைக்கிறதும் கிடைக்காததும் நம்மளோட கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு வரமுறையோட ஒரு சுய கட்டுப்பாட்டோட சமூக ஊடகங்களை பயன்படுத்தினா அது என்றைக்குமே வரமாக தான் இருக்கும், அது என்றைக்குமே சாபமாக இருக்காது. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.